உத்திரமேரூரில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஊராட்சிகளின் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள புதிய டிராக்டர்களை தொகுதி எம்எல்ஏ சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்திற்கு உட்பட்ட சாலவாக்கம், பெருநகர், அரும்புலியூர் உள்ளிட்ட மூன்று ஊராட்சிகளுக்கு தலா 10 லட்சங்கள் மதிப்பிலான புதிய டிராக்டர் வாகனங்களை உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ க. சுந்தர் வழங்கினார். தூய்மை பாரத இயக்கத்தின் சார்பில் கிராம ஊராட்சிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ள ஊராட்சி நிர்வாகத்தின் கீழ் துப்புரவு மற்றும் தூய்மை பணியாளர்கள் கொண்டு இப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இத்திட்டத்தில் ஊராட்சிகளில் குவியும் குப்பைகளை ஒன்று சேர்த்து அதை இடமாற்றம் பொருட்டு ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் உத்திரமேரூர் வட்டத்திற்கு உட்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்று ஊராட்சிகளுக்கு புதிய டிராக்டர் வாகனங்கள் இன்று வழங்கப்பட்டது. வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உத்திரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு புதிய டிராக்டர் வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா, பெருநகர் ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் கே. ஞானசேகரன், டி. குமார் உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.
Okay okay.